அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam டுடே எபிசோட். மகா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா சூர்யா இவங்க கிட்ட கூப்பிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை அது வந்து மகா இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையான்னு கோவப்படவும் அதுக்கப்புறமா சூர்யா விஷயத்த சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா இது மாதிரி தான் வந்து நான் தான் வந்து உன்னை அடிக்க வேண்டாம்னால சொன்னேன் அப்படின்னு நடந்த ஸ்டோரியெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லி அந்த பணத்தை கொடுத்து அனுப்ப சொன்னன்ற மாதிரி ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லுவாங்க. கேட்ட மகா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்தீங்களான்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. மகா இது ஆஃபீஸ் மகா, எல்லாரும் இருக்காங்க, ஆஃபீஸாக இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பேருமே வந்து ஃபன் பண்ணிவிட்டு அடித்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுவாங்க. சூர்யா ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மகாவையுமே தூக்கிக்கிறாங்க. நீங்கள் இறக்கி விடுங்க, ஏன் நான் என் பொண்டாட்டியை தூக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லைங்கன்றாங்க. என்ன விஷயம் மகா, ஆஃபீஸில் தூக்குனீங்கல்ல, இங்கே தூக்குறதுக்கு என்ன? இல்லை மகா எல்லாரும் இருப்பாங்க, யார் இருந்தாலும் நீங்கள் என்ன தூக்கிட்டு போகணுன்றாங்க. தூக்க முடியுமா முடியாதான்றாங்க. அப்புறம் சூர்யா மகாவை ரொம்ப அழகாக தூக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தா உண்மையிலே ஃபேமிலியில் எல்லாருமே இருப்பாங்க. ஐஸ்வர்யாவை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா பிரபாவுடைய லைஃப்பை நினச்சி ஐயோ எல்லாரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா என்னமாச்சு அப்படின்னு பதறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்தா வீட்டு வாசலுக்கு வந்து அவளால் நடக்க முடியாத போயிடுச்சு, அதான் தூக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா மகா ஏதாச்சும் பெரிய விஷயம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்புறமா மகாவை சோப்பால் உட்கார வைக்கிறாங்க. சூர்யா என்ன இருந்தாலும் நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லடா, கொஞ்சம் ஆஃபீஸை ஒழுங்காக பார்த்துக்கூடா அப்படின்ட்டு தாத்தா சரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யாமா சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து போனதுமே சூர்யா ரொம்ப எமோஷனல் ஆகிடுறாங்க. மகா இருந்துட்டு இங்கே பாருங்கள், தாத்தா சொன்னது ஒரு விதத்தில் நல்லது தானே, ஆமாங்க நல்லதா, அதை நான் தப்பாக ஒன்றும் எடுத்துக்கலேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் எது எதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, மனசில் ஒரு ஏதோ ஒரு கவலை. அதுக்கப்புறம் சூர்யாவுடைய கவலையை போக்கணுமேன்னு சொல்லிட்டு ஏங்க இங்கே வெளியே தூக்கிட்டு வந்தீங்க, ரூம் கேர் தூக்கிட்டு போவாங்க, அதுவா தூக்கிட்டு போங்கன்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. என்னங்க ரொம்ப வெயிட்டாக இருக்குண்ணா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேன்றாங்க. அதுக்கப்புறமா எங்கே வெயிட்டாக இருக்குன்னு கீழே கீழே போட்டு போகிறீங்க, பத்திரமா தூக்கிட்டு போங்கன்ட்டு சமைக்க விட்டா மேலே தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ஐஷுக்கு பிரபாவுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க கோடீஸ்வரி அம்மா. ஏதாச்சும் பார்த்தா என்னம்மா நினைக்க போகிறாங்க, சின்ன குழந்தையாட்டம், என் பசங்க இன்னைக்கு என்றைக்குமே எனக்கு சின்ன குழந்தை தான், சாப்பிடுங்கடி அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுறாங்க. இன்னைக்கு சூரிய மாப்பிள்ளை மகாவை எப்படி தூக்கிட்டு வந்தார் தெரியுமா, அது பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுடின்றாங்க. என்னடி உங்களுடைய முகம் மாறிடுச்சு, அம்மா எங்களோட லைஃப்பில் அப்படி நடக்காது. உடனே ஐஸ்வர்யா அம்மா என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருவங்க கூட, ஏன் இப்படி நினைக்கிற, எல்லாம் மாறும் அப்படின்ட்டு ரெண்டு பொண்ணுங்களையும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரூமில் வந்து சூர்யாவும் மகாவும் செம க்யூட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன மகா இப்போ சந்தோஷமா, சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செம க்யூட்டான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளுடைய பிரபா அவங்களுடைய லைஃப்பை நினச்சி கவலையோடு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்குது, அது அம்மா கிட்ட நான் எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருக்கனேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க பிரபா. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.